சிபி தமிழ் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, வியூஸே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சிபியை எப்படி இருந்தாலும் தமிழரசிக்கும் நல்லபடியாக வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும். என்ன ஏதுன்னு தெரில. அப்போனா நம்ம தான் ஏதாவது இன்னும் அதிரடியாக முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு ஜெகதாம்பாள் ஒரு வழக்கறிஞரை வந்து சந்திக்க வைக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மீனா வெண்பா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத. ஆமாம், நீங்கள் தான் ஏதாவது சொல்கிறீங்க, ஆனால் உங்கள் பையன் என்ன கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேங்கிறாரு. நீ தான் என்னோட மருமக. சிபியோட மனசை மாற்றுறது என்னோட பொறுப்பு. இது வரைக்கும் பொறுமையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் சிபிக்கு பிடிக்காத அளவு நீயும் உங்கள் அம்மாவும் நடந்துக்காமல் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அம்மா தான் சொல் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் சொன்னதாக சொல்லு, சரியா பார்த்துக்கலாம். எங்கே போயிட போகிறான் நம்ம பையன், நீ நம்ம வீட்டு பொண்ணு, உங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் நடக்காமல் அப்படியெல்லாம் விட்டுற மாட்டேங்கிற மாதிரி மீனா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உன்னை அத்தை என்ன சொன்னா அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு கல்யாணத்துக்கு வந்து விருப்பம் இருக்கான், ஆனால் சிபியோட மனசை மாற்றுற வரைக்கும் நம்ம எந்த விதமான பிரச்சனையும் பண்ணக்கூடாது, சிபிக்கிட்ட நீங்கள் கெட்ட பேர் வாங்காமல் இருக்கணும்னு சொன்னாங்க. சரி சரி, என் தங்கச்சி சொல்கிறதும் நியாயமாக தான் இருக்குன்னு கணேசன் சொல்லிட்டு அப்படியே அமைதியாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வழக்கறிஞர் வந்து வராங்க. வந்த உடனே எதுக்காக வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஜெகதாம்பாள் தான் வர சொல்லியிருக்காங்க. என்னடா அது, கல்யாண நேரத்தில் முடிவு பண்ண வேண்டிய நேரத்தில் ஜெகதாம்பாள் இப்போ வழக்கறிஞர் இங்கே வர சொல்லியிருக்காங்கன்னா என்ன அர்த்தம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தமிழரசி வழக்கறிஞரை கூட்டிகிட்டு என் ரூமுக்கு வாமா அப்படின்னு தமிழரசிக்கிட்ட நம்ம ஜெகதாம்பாள் சொன்னோன்னே ஏற்கனவே ஒன்றும் புரியாமல் குழப்பத்தில் இருக்கிற கணேசனுக்கு இன்னும் மேற்படி அதிகமாகவே வந்து குழம்பிக்கிட்டு இருக்காரு. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற அளவுக்கு நம்ம வீட்டில் என் தங்கச்சிக்கும் எனக்கும் முக்கியத்துவம் கிடைக்க மாட்டேங்குது, வெண்பா எப்படி நான் அந்த வீட்டில் வந்து கரை சேர்ப்பேன்னு தெரியவே இல்லையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க கணேசன். அந்த இடத்துல ஒரு பக்கம் நம்ம தமிழரசியை கூட்டிகிட்டு ரூமில் வந்து சுவாரஸ்யமாக டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கீழே இறங்கி வராங்க. சிபி இங்கே வாப்பான்னு சொல்லி அந்த இடத்துல சிபியை வந்து கூப்பிடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அத்தை ரொம்ப நேரமாக வழக்கறிஞனை கூட்டிகிட்டு போயிட்டு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அத்தை என்ன ஏதுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமான்னு கணேசன் வந்து கேட்குறாங்க. நீ ரொம்ப ஆர்வமாக தான் இருப்ப, எனக்கு தெரிஞ்சு நீ சொத்த விஷயத்தை பற்றி தானே வந்து ஏதோ ஒன்று பேசியிருக்கீங்க. பரவாயில்லையே கணேசா, இந்த வீட்டில் சொத்து விஷயம்னு வந்தால் மட்டும் நீ ரொம்ப வந்து கெட்டிக்காரனாக இருக்க, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. என்னத்த அதுக்குள்ளேயே வந்து ஏன் பங்கு பிரிக்கிறீங்களா? நாங்களா எதுவும் கேட்கவே இல்லையே. கணேசா கொஞ்ச நேரம் அமைதியாரு அப்படின்னு சொன்னோன்னே சரி அத்தை சொல்லுங்க, சொல்றதுக்காக தானே காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது சிபியும் வந்துடுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஏங்க என்னங்க வந்து நடக்க போகுது அப்படின்னு அமுதா வந்து கணேசன் கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இவங்க என்ன மாதிரி மனநிலைமையில இருக்காங்கன்னு தெரியல, ஆல்ரெடி நம்ம வேற மாட்டிக்கிட்டே இருக்கோம், தெரியலையேடி, பொறுமையா இரு, அவங்களே சொல்ல போறாங்க, எதுவும் பேசாம அமைதியா இரு சரியா அப்படின்னு சொன்னோன்னே அமைதியா இருக்காங்க.
எல்லாரும் ஆர்வமாக இருக்காங்க. நீங்கள் இந்த ஃபார்மை வந்து படித்து காட்டுங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து படித்து காட்டுறாங்க. இப்போ ஜெகதாம்பாள் இந்த மாதத்துக்குள்ளே ஒரு சூப்பரான ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காங்க. அதுக்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன முடிவு, நாங்கள் என்ன ஒத்துழைப்பு கொடுக்கணும், சிபிக்கு இந்த மாதத்துக்குள்ளேயே கல்யாணம் வந்து ஏற்பாடு பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல கணேசனுக்கு. எப்பட்றா ஒரு மாதத்துக்குள்ளே நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கிறது, வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப கரெக்டாக நம்ம சிபி வந்து கேட்குறாங்க, இதுக்கும் இந்த பத்திரத்தில் எழுதுறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? சார் நான் ஃபுல்லாக படித்து முடிச்சிடுறேன். இந்த மாதம் இறுதிக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக யாரையாவது ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கணும். அப்படி பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த சொத்து எல்லாம் உங்களுக்கு இருக்கும். இல்லை கல்யாணம் பண்ணிக்கலன்னா இது எல்லாம் ட்ரஸ்ட்டுக்கு வந்து எழுதி வச்சுருக்காங்க நம்ம ஜெகதாம்பாள். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீட்லேயும் இருக்க முடியாது. இத்தனை நாளாக நீங்கள் கோடிக்கணக்கில் சம்பாரித்த சொத்தையும் ஆண்டு அனுபவிக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே, அத்தை என்ன காரியம் பண்ணி வச்சுருக்கீங்க? உன் பையனை நான் வழிக்கு கொண்டு வரணும்னா இது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணாதான் உண்டு. இது எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம், திரும்பி இந்த இடத்துக்கு நம்மளால் வரவே முடியாது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உன் பையனை நல்ல முடிவாக வந்து எடுக்க சொல்லு. என்ன எனக்கு இந்த மாதிரி சொத்து ஆசையை காட்டி நான் உங்கள் முடிவை வந்து எடுத்துப்பேன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நான் ஜெகதாம்பாலோட பேரன், எனக்கு கொஞ்சமாவது கோவம் இருக்குமா இல்லையா? எனக்கு எதை பற்றியும் விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னேன். மாப்பிள்ள சும்மா இருங்க, இவங்க தான் இது மாதிரி அதிரடியாக முடிவு எடுத்திருக்காங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக என் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும். அப்படி பண்ணிக்கிட்டாதான் இந்த சொத்தெல்லாம் நமக்கு இருக்கும். ஏன் தான் இப்படி எல்லாம் பண்ணுறாங்கன்னு தெரியவே இல்லை. உடனே அந்த இடத்துல நம்ம ஜெகதாம்பாள் வந்து பேசுகிறாங்க, சிபி யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணவே இல்லை. என்னை பொறுத்தளவு சிபி கல்யாணம் பண்ணிக்கணும். அவன் இப்படியே வந்து இருந்துருவானோன்னு எனக்கு கவலையாக இருக்குது. அதுக்காக தான் இந்த ஒரு மாதத்துக்குள்ளே நான் அவனுக்கு வச்ச கெடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அத்தை முடிவெல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் சிபியோட மனசை வந்து மாற்றணுமே. டேய் அம்மா தான் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களடா, ஒத்துக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து பேசுகிறாங்க. நான் இப்போ ஜானுக்கிட்ட வந்து பேசணும். எனக்காக இவ்வளோ நம்பி அவங்க எழுதி வச்சுருக்காங்க. எனக்கு இதை பற்றி கவலையே இல்லை பாட்டி, நீங்கள் என்ன வேணாலும் முடிவு எடுத்துக்கோங்க. இந்த மாதத்துக்குள்ளே என்னால் எக்காரணம் கொண்டோ கல்யாணம்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. சிபி நல்லா யோசிச்சுக்கப்பா, அதுக்கப்புறம் இந்த சொகுசான வாழ்க்கையெல்லாம் உன்னால் அனுபவிக்க முடியாது. நான் திருப்பியும் பழையபடி என்னோட லண்டனுக்கே வந்து போயிடுவேன். அதுக்கப்புறம் நான் அங்கேருந்து நான் பார்த்துக்கிறேன், எனக்கு வேலையெல்லாம் கிடைக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. நான் இங்கே இருக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன தம்பி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, மாப்பிள்ளை இப்படியெல்லாம் வந்து பண்ணாத, நாங்கள் எல்லாரும் இதை நம்பி தானே இருக்கோன்னு வாய் வார்த்தையாகவே வந்து சொல்கிறாங்க கணேசன் அந்த இடத்துல. மாமா பெரியவங்க தான் ஆசைப்படுறாங்கல்ல, என்னை ஏற்றுக்கங்க மாமான்னு சொல்லி அந்த இடத்துல வெண்பாவும் சொல்லும்போது, கண்டிப்பாக வெண்பா தேவையில்லாமல் உன் மனசில் ஆசையை வந்து வளர்த்துக்காத, நான் யாரையுமே கல்யாணம் பண்ணுற அபிப்பிராயத்திலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல மாதம் வந்து நம்ம சம்யுக்தா திருப்பியும் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னதுமா கல்யாணம் பேச்சு எடுக்கிறப்ப இவ இங்கே வந்து நிற்கிறா அப்படின்னு சொல்லும்போது, சும்மா உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போகலான் தான் வந்திருக்கேன். என்ன பேபி இங்கே ஏதாவது வந்து குழப்ப நிலைமையில இருக்கா அப்படின்னு சொல்லும்போது தமிழரசி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே சிபி கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்காக இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி கல்யாணம் பண்ணிக்கலன்னா இந்த சொத்தெல்லாம் வேற யாருக்கும் எழுதி வச்சிருவாங்களா நம்ம ஜெகதாம்பாள், அதை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ நான் கரெக்டான நேரத்தில் தான் நான் வந்திருக்கேன். சிபி நான் உன்னை காதலிக்கிறேன்ப்பா, நான் ஏதோ வந்து தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்கிற மாதிரி சொன்னோன்னே ஜெகதாம்பாளுக்கு இது சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. என்னடா அது, நம்ம வெண்பாக்கு இல்லை தமிழரசிக்கு ரெண்டு பேரில் யாரையா ஒருத்தர் கல்யாணம் பண்ணாலும் எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் தமிழரசி வந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் தான் நினச்சேன். ஆனால் சம்யுக்தா இப்போ திருப்பி வருவான்னு எதிரே பார்க்கல. அந்த இடத்துல செம்ம ட்விஸ்ட்டு வந்து கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். பேபி நீ வேற கடுப்பேற்றாத, நானே வந்து என்ன நடந்தாலும் கவலை இல்லை, எனக்கு இதை பற்றி ஒரு யோசனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இனிமேட்டு நான் இந்த வீட்டில் தான் தங்க போகிறேன், நீ என்ன நினைக்கிற? தங்கிக்க, எனக்கு அதை பற்றி ஒரு கவலையும் இல்லை. என்ன பாட்டி தங்கிக்கலாம்ல, தாராளமாக தங்கிக்கிட்டோம். என்னை பொறுத்தளவு உனக்கு இங்கே மூணு பேர் போட்டியாக இருக்காங்க, தமிழரசி, வெண்பா, இல்லை இந்த சம்யுக்தா. எனக்கு யாராவது ஒருத்தரை நீ கல்யாணம் பண்ணிக்கணும், அவ்வளோதான் எனக்கு விருப்பம். என் பேரன் குழந்தை குட்டின்னு நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிறத நான் பார்க்கணும், அதுதான் என்னோட ஆசை. மற்றபடி எனக்கு கவலை இல்லைப்பா. போட்டி நிறைஞ்ச உலகம், நம்ம நினச்சது தான் நடக்கணும்னு அவசியம் இல்லை சிபி. நம்ம நினைக்காததும் கடைசி நேரத்தில் எப்படி வேணாலும் மாறலாம் தம்பி அப்படின்னு சொல்லும்போது, பாட்டி நீ பத்தடி தாண்டினா நான் இந்த வயசுக்கு நூறு அடி தாண்டுவேன் சரியா அப்படின்னு சொல்லும்போது, நான் பத்தடி தாண்டுவேன் நீ சொல்லிகிட்டு இருக்க, அதை பார்த்து கவனமாக நான் செஞ்சு சாதிச்சு காட்டிடுவேன். நீ நூறு அடி தாண்டுறேன்னு சொல்லிட்டு கடைசியில் தாண்டாமல் விட்டுட்டேன்னா அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசுகிறாங்க. பார்ப்போம் சிபி, இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குல்ல, இந்த போட்டியில் நீ ஜெயிக்கிறியா நான் ஜெயிக்கிறியான்னு பார்ப்போங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. கணேசன் வந்து கடுப்பாக இருக்காப்புல, என்னடா அது நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது. ஆல்ரெடி இங்கே தமிழரசி வந்து இருந்துக்கிட்டு இருக்கா, இப்போ நம்ம பொண்ணையும் கட்டாமல் தமிழையும் கட்டாமல் வெளியிலேருந்து வந்த சம்யுக்தாவை கல்யாணம் பண்ணிட்டா என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லி கணேசன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.